Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த QR கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
என்ன பண்ணுவேன்?
அப்புறம் ஆ
ரோட்டில் வைக்கிறதுக்கு இடம் இல்லை. மறுபடியும் தூக்கி மாடி மேலே போயிட்டேன். போயிட்டு பெட்டில் வைக்கிறேன், மறுபடியும் யாருன்னு கேட்குது. ஒய் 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 ஒன் 108 வந்துச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் தூக்கின்னு படிக்கட்டி இறங்கின்னு ஓடியாடுறேன்.
கேக்குது. ஆ ஆ ஆ
வந்து பார்த்தா எம்எல்ஏ வந்து போயிடுது.
அட கடவுளே, கொடுமை.
என்ன பண்ண, அப்போ 108 வரல.
ஆ
மறுபடியும் தூக்கி மாடி மேலே போயிட்டேன். மாடி மேலே போய் பெட்டில் வைக்கிறேன், உடனே யாருன்னு கேட்குது.
ஆ
ஒய் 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 ஒய். மறுபடியும் தூக்கின்னு கீழே ஓடியாடுறேன்.
திரும்ப ஓடியா.
கீழே வந்து பார்த்தா பயிரிஞ்சு வண்டி போயிடுது.
ஐயோ.
என்ன பண்ணுவேன்?
ஆ
ஒரு வண்டி கூட வரல. மறுபடியும் தூக்கி மாடி மேலே போய் வைக்கிறேன், மறுபடியும் யாருன்னு கேட்குது. மறுபடியும் படியிலேருந்து இறங்கி ஓடியாடுறதுக்கும் 108 வந்து நிற்கிறதுக்கும் குழந்தை பிறக்கிறதுக்கும் சரியா போச்சு.
ஆ ஆ என்னன்னு
அப்பயே குழந்தைக்கு பேர் வச்சேன், படி கட்டின்னு வச்சுட்டேன்,
ஆம்பளை என்ன
படி கட்டான்னு வச்சிருப்பேன்.
சீ, ஏதோ நல்லபடியா பிறந்துச்சா?
இதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் தெரியுமா? மோ எங்கம்மா நல்லபடியா வந்துச்சு.
ஏன்
ஏறி ஏறி இறங்கி இறங்கி மூச்சு வாங்க வந்துச்சுமா அது.
ஏதோ ஒன்று சுகப்பிரசவம் தான்.
இதை நான் எதுக்கு தெரியுமா சொன்னேன்?
ஏண்டா?
இதை பாருமா, நாங்கள் இந்த மூணாவது மாடியில் எந்த வண்டி வருது என்ன வண்டி வருதுன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஆமா தெரியாது.
ஆறுன்னு கேட்டு ஓடியாடுறோம்.
ஆ
அதனால் எல்லா வண்டிக்கும் ஒரே ஆறுன்னு வச்சிருந்தா எப்படி பிரச்சனை? இதனால தான் பிரச்சனை. அதனால ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு ஆறுன்னு கண்டுபிடிச்சிக்கிறேன்.
ஆ எப்படி?
அதை வைங்க, பிரச்சனையே கிடையாது. எங்க இருந்தாலும் அந்த வண்டி வந்துனா கரெக்டாக வந்துருவாங்க. இப்போ ஒரு போலீஸ் வண்டி வருதுன்னு வச்சுக்கோ, அதுக்கு புட்ரா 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 அது வைங்க.
ஆ எப்படி? இது ஆரன். ஆ ஆ
ஏன்னா வாய் வாயினா எல்லா வண்டிக்குது. புட்ரா புட்ரானா கரெக்டாக தெரிஞ்சுக்குவான் போலீஸ் வண்டி வருதுன்னு.
சரி, எம்எல்ஏ வண்டி வருது.
லஞ்சம் வந்து லஞ்சம் வந்து லஞ்சம் வந்து லஞ்சம் வந்து லஞ்சம் சூப்பராக கரெக்டாக கண்டுபிடிச்சுவாங்க.
சரி, ஃபயர் இன்ஜின் வந்துச்சுன்னா
எரித்ரா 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 சூப்பராக இருக்கும்.
அப்போ 108க்கு என்ன தான் வைக்கணும்?
ஐயோ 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 இது வச்சின்னு வச்சுக்கா கரெக்டாக கண்டுபிடிச்சுவோம் எந்த வண்டி எங்கே வருதுன்னு. இது போல எல்லா வண்டியை மாற்றி வச்சு நான் என்ன பண்ணுவேன் நான்? அம்மா யார் மேலே
தப்பு அவங்க தப்பா அவங்க மேலெல்லாம் கிடையாது. ஒரு பொண்டாட்டி எப்படி பார்த்துக்கணுமோ அப்படி பார்த்துக்கணும்.
மோ நான் நல்லா பார்க்க வச்சோமா இந்த பிரச்சனையா?
என்ன
பார்க்காதுந்தா பிரச்சனையா வரப்போகுது.
ஏ நீ பார்க்கறதுனால உண்டாவறாங்க, அது வேற.
நீ கண்டுபிடிச்சியா? இது எதுக்கு தெரியுமா சொன்ன?
ஏன்?
நீ மூணாவது மாடியில் குடும்பம் இருக்காது கீறு, இந்த பிரச்சனை நிறைய வரும் உனக்கு.
ஆ ஐயோ, நான் அப்படி எனக்கெல்லாம் புள்ள என்ன வாழ்.
அப்பா வண்டிக்கு ஆரண மாற்ற சொல்லு.
ஆ நோ.
நோ நோ அப்படியே என் கூச்சார் மாதிரியே பேசுகிற பாரு.
ஏடா
நோ நோ நோன்னு அவ கூட இப்படித்தான்.
வேணாண்டா, உங்க அம்மா தாலி அறப்பேன்.
ஐயோ எங்கள் மாமியா கூட இப்படித்தான் சொல்லி இருப்பாங்க. அம்மா தாலி தாலியா பண்ணு அதே மாதிரி பேசுறீங்க.
ஏய் என்னடா உனக்கு பிரச்சனை? சனி
சூப்பர்மா. இது பார்த்தியா அப்படியே பாரு, என் கோயந்தா மாதிரியே ஜவுரி முடி வச்சுக்கிருப்பேன்.
ஜாவர முடியாது. இசுடா வருதா பார்க்கலாம்.
என்னதா?
இசு பாடுறா,
சரிங்க, எங்க இங்கிருந்துச்சு, எங்க அங்கே இருந்துச்சு, எங்க மோ போன வாரம் தொங்கிருச்சம்மா.
அங்க கூட இருக்குது எனக்கு பாவம். ஆ நீ தானே சரிச்சு விட்டு வந்து தொடப்ப கடை. எனக்கெல்லாம் எல்லாம் வர்றது கிடையாது.
சூப்பராக இருக்கிற விதவி மாரியே இருக்கிறம்மா.
வெள்ளை சேலை, வெள்ளை பாவாடை, வெள்ளை ஜாக்கெட்டு, அப்படியே விதவை மாரியே இருக்கிற நீ. ஆங்க உன் பிரச்சனைமா, அந்த நாய் சும்மா இருக்க மாட்டேங்குமா. அது வந்து வந்து உன்னை பார்த்துட்டு போகுது. அது அவர் கோவப்பட்டு இசும் போறாரு அவர் பாட்டுன்னு.
பார்க்க வருது.
ஏ வாடாப்பியா வாடாப்பியா வண்ணாடான்னு சொல்லிட்டு. ஏன்னா அப்புறம் அது போய் ஆஸ்பத்திரி பார்த்துட்டு போகுது பயம்.
ஏ என்னடா டாபரு
தேவடியா நல்லா தானே போயிங்குது. டாப்பருன்ற எல்லாம் சிரிக்கிறாங்க பாரு.
நான் எவ்வளோ ஒரு அது சிரிக்கிறாங்கன்னா அது நகைச்சுவையா இருக்கு, சிரிக்கிறாங்க. என்னத்துக்கு? ஆமா
யாரு தெரியும்? அவர் ஆமான்னாரு, நான் ஆமாண்ணா.
மூடு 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 மூடு.
இதுதாம்மா உலகம்.
ஆ
ஒருத்தன் எதனா சொன்னா அதை நான் ஆமோதிக்கணும். அதை மாறி பற்றி பேசணும் வச்சு அவங்க ரொம்ப முறைப்பாங்க.
ஆஹா. நான் என்ன சொல்றேன், டாபர்னா அது ஒரு செல்லமான ஒரு பேரு.
அது சொல்லு. கிடையாது, என்ன மீனிங் சொல்லு.
டாபர் மீனா கூட்டி கொடுக்குறவன் டாபர்.
ஆ, யாரை கூட்டி கொடுப்பான்?
பிராஸ்டூட் அது பேராஷூட்.
இந்த மேலே பறக்கிறாங்களா அவங்களா? அப்போ இது அப்போ நீ தேவடியானா நான் டாபரு.
பிராஸ்டூட்னா தேவடியான அர்த்தம்.
கணக்கு சரியா போச்சு. ஓட்டுநரா நடத்துனர் அப்படியா? நான் அப்புறம் பேரை கேட்கறேன்.
இப்போ எதுக்கு டாபர் தேவடியான உடனே வந்துட்டாரு அவரு?
மோ உனக்கு விஷயம் தெரியுமா?
ஆ என்ன கேள்வி?
உன்னை ஒன்று கேட்குற பதில் சொல்றியா? பஸ்ஸு டிரைவருக்கு கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமைக்குதுன்னா சொல்லு.
என்ன ஒற்றுமை?
சொல்லு, நீ சொல்லு.
என்ன டிரைவர் வண்டி ஓட்டுவாரு, கண்டக்டர் டிக்கெட் கிழிச்சு கொடுப்பாரு.
ஆ, ஏன் கண்டக்டர் ஓட்ட மாட்டாரா என்ன?
ஆ எப்படி எப்படி
போய் பாரு, டிரைவராவது வண்டி ஓட்டுறாரு, இவர் திகிர்த்தாரு திகிர். பஸ்ஸு டிரைவர் கண்டக்டருக்கு ஒரு ஒற்றுமை தெரியுமா?
என்ன?
ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவரு கண்டக்டர், ஒவ்வொருத்தருக்கா டிக்கெட் கொடுத்தா அவரு கண்டக்டர், மொத்த பேரும் சேர்த்து டிக்கெட் கொடுத்தா அவர் தான் டிரைவரு.
சரி, ஆமா,
கொஞ்சம் தூங்கிட்டா புளி வந்தா டமால், அது ஒன்று ஒன்று போயிடுச்சு. ஐயோ நான் பஸ்ஸில் மாட்டேன்டப்பா ஓடுவார் தெரியுமா? இதுதான் ஒற்றுமை, வேற ஒன்றும் இல்லை. குத்துட்டு அவரே வாங்கிக்கணும்.
இல்லை நம்ம சப்ஸ்கிரைபரா இருக்கோம்.
ஆமாம், இரு இருக்க இரு இருக்க.
ஆமா ஆமா ஆமா. டாபர்
அது எப்படியா மானா நீ பேசாதா. ஆ
என்ன வேலையா வந்திருக்கிற? என்ன விஷயம்? ரொம்ப நாள் ஆச்சு.
மோ உன்னை பார்க்க ஓடியாந்தேன். இந்த பிரச்சனைனால தான் கொஞ்சம் லேட் ஆகி போச்சு.
ஆ ஆ
போய் பார்த்துட்டு வந்தேன்.
என்னடா?
உங்கள் ஆள் வர்றாரு, உங்கள் லவ்வரு.
எந்த ஆளு?
ஆ அதாம்மா ஆளை வந்தான்.
எந்த ஆளு? ஐயோ சொல்லவே இல்லை.
ஆ ஐயோ இல்லை, ஆளை வந்தான் வரான்.
ஐயோ குத்துக்கடா.
நீ குத்திக்காத வேலைக்காரனா.
ஓ எங்க இருக்காரு?
Sorry sorry sorry, okay okay. அவர் ஐயோ தின்னா தாலிய
ஏன்? ஐயோ நகை கடைக்கு போனேன்னா போட்டான் போட்டான்.
யார் போட்டுது? சேட்டுக்காரக்காரன் போட்டானா? ஆனால் எங்க ஒரு ராசி என்னன்னு தெரியுமா? பார்க்குறோம் போடுறாமா, என்னன்னு தெரியல, பார்க்குறோம் போடுறோன்னு.
என்னப்பா? ஏய் அப்படிலாம் பேசாதடா, தேவையில்லாத என்கிட்ட பேசாத.
நான் பேசாத யார் பேசுறதா? ஆ அப்போ யார் ஊராருக்கிட்ட பேசா?
அப்படி இல்லை, நீ அவளுக்கிட்டலாம் வச்சுக்கிறன்னா அது வேற.
ஆ நான் எங்க வச்சு யாருக்கிட்ட வச்சு?
இருடா.
நீயே கூட்டி கொடு பழகுதா?
டே நாடோடி.
அவளுக்கு இல்லை வச்சுன்னு சொல்கிறா.
ஆமா நீ யாரையும் வச்சுக்கல.
அவளுக்கு ஒரு தேடி அல்ல, நீ ஒரு தேடியா?
நான் உன் கதையெல்லாம் யாருக்கு நீ ஃபோன் பண்ண எல்லா மேட்டரும் எனக்கு தெரியும்.
என்ன பண்ண?
ஆ மூடு.
அவன் வாலி மச்சம் கேட்டாங்க சொல்லியிருந்தா, வாலி இந்த தோ வருவார், ராமர் அந்த தோ வருவார்னு.
ஏய் மூடுறா வாய.
என்ன வாய் மூடுறான்?
எல்லா கதையும் எனக்கு வந்துச்சு.
நீ கேளாம், ராமர் எங்கே இருப்பார், வாலி எங்கே இருப்பார்?
ராமர் அவங்க வீட்டில் இருப்பாரு, வாலி அவங்க வீட்டில் இருப்பாரு.
வீட்டில் இருந்தால் எப்படி வருவாங்க? என்ன பேசுற என்ன பேசுற?
சரி எங்க இருப்பாரு?
இங்கே ராமர் இருப்பார், இங்கே வாலி இருப்பார்.
ஐயோ வாயில் அடிச்சுக்கலாம்டா.
நீ அடிச்சுக்காத, நான் சும்மா தாங்கிறேன்.
ஓ
சாரி சாரிம்மா, சாரி சாரி. ஐயோ ஐயோ ஐயோ, தம்பி தம்பி தம்முனுறா தம்முனுறா.
யாரா
என் தம்பி தம்முன்னு யார் அடிச்சாலும் தம்முறான். ஆனால் நீ அடிச்சா மட்டும் பண்டு பண்டு போட்டுக்கிறான். தம்பி தம்முன்னு நான் பார்த்து ஆ ஆ அவனெல்லாம் பார்க்க முடியாது.
யாரு உன் வண்டியில வந்தானா?
நான் பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறேன்.
ஏ அவன் தம்பி வந்தான்.
யாருக்கும் தெரியாது. பார்த்தா போதும் தூக்கி மூத்த ஊத்துட்டு போடுவாளுங்க. நீ கூட
ஆமா எங்க இருக்காரு அவரு?
வந்துங்கிறாருண்ணா, இதோ வராரு பாரு, வந்துட்டார் பாரு, வந்துட்டார்.
என்னங்க?
அவருக்கு நினப்பு நான் தான் தூக்குறேன். ஏற்கனவே 48 பேர் தூக்கிட்டேன்.
விடு.
இவர் நான் தான் தூக்கணும். இதில் வேற சக்குத்தெல்லாம் மாட்டாரு.
ஏய், தனிமையில் புலம்பிக் கொண்டிருக்கிறாய், என்னாச்சு?
தலைப்பு எனக்கு வேற வேற இல்லை, புலம்புற தான் எனக்கு. என்னடா தலைப்பியா போரா கூண்டு மாதிரி செய்யலாஜா போடா பாரா, நாலு குருவி பறந்து போகுது பாரா.
வருவாய் பயலே. என்ன இது கைத்தில் மாங்கல்யா?
ஐயோ ஐயோ மொண்டாட்டி தாலியா சேட்டுக்கல்ல வைக்க சொன்னா வைக்கலான்னு சேட்டுக்கடை தெரியாது, அம்மாவுக்கு தெரியும்.
அதையா நீ போடுகிற? சரி,
போன வாரம் கூட சேட்டுக்கல்ல தான் இருந்தாங்க ஒரு வாரம்.
விட்டதே நான் தானா?
ஏன்டா டாபர் ரோல் கூட பார்க்குறாங்க. ஆ ஆ
அதற்கல்ல, என் அந்தரங்க காதலை ஒரு ஒட்டியான வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
அடப்பாங்களா, ஏண்டா இங்கே போச்சுக்கிறாளாடா?
அதற்கு சேட்டு கணக்காரன். ஆமா, அதற்கு சேட்டு கணக்காரன் அடையாளம் வேண்டும் என்று என்னிடம் கேட்டான்.
ஒட்டான் செய்யணும் 3 நாள் ஆகுமாடா? ஓஹோ ஆடா போய் அதான் சேட்டுக்காரன் அம்மாவை வச்சுன்னு விட்டு விட்டு செஞ்சானா, ராவி ராவி செஞ்சானா?
சாருமதி தூக்கி போய் அவங்க வீட்டில் விட்டேன். அருமையா செய்வான். அவனை போல ஒரு நகை செய்ய முடியாது.
டேய் நீ சூப்பர்ரா, நீ எல்லாத்துக்கும் சொல்கிற பாரு கரெக்டா.
வேற வழி
பரவாயில்ல விடு, இருக்கட்டும். எங்கே போயிட்டா பாரு கூப்பிடு.
இல்லை.
ஆ எல்லாத்துக்கும் ஒரு சாக்கு சொல்லுவா.
தாகம் அதிகரிக்கிறது, நீர் அருந்தி சென்றிருக்கிறார்.
ஒத்துரா நான் போகிறேன்.
புறப்படு.
கொஞ்சம்
ராஜா, ஏய் நைனா, ஏய் நல்லா தானே ராஜா? என்ன ஏம்பா? ஏ குட்டி, ஏண்டா இப்ப நல்லா தானே இருந்த?
தலை சுத்துதுடா, தலை சுத்துது. நான் திருப்பதி போனதில்லை, திருத்தணி போனதில்லை, திருவண்ணாமலை கூட போனதில்லை.
ஏன் ஏன் ஏன்
அந்த மலையெல்லாம் பார்த்தேன் என் தலை சுத்து வந்துங்க.
இப்ப எந்த மலையை பார்த்த?
நான் மலையை பார்க்கல, ஒரு குன்றை பார்த்து விட்டேன். ஐயோ அடிக்கிறான் அடிக்கிறான் அடிக்கிறான்.
ஒரு சபையில் எப்படி பேச வேண்டும் தெரியாத குன்றை பார்த்தேன் மலை. என்ன போ.